வணக்கம் நண்பர்களே, நமது MAP MAKERS அடுத்த மிக பிரம்மாண்டமான படைப்பு நம்ம அழகர் கோவில் அருகில் பொய்கைகரைப்பட்டி கிராமத்தில் மெயின் ரோட்டிலிருந்து வெறும் ஐநூறு மீட்டர் தொலைவில் அரசு அங்கீகாரம் பெற்ற வீட்டடி மனைகள் விற்பனைக்கு உள்ளது. இந்த பிளாட்டுகளை சுற்றி குடியிருப்பு பகுதி அமைஞ்சிருக்குங்க. நீங்க வீடு கட்ட ஏற்ற இடம் இந்த இடம் தாங்க. நல்ல காற்றோட்ட வசதியும் நல்ல குடிநீரும் இயற்கையாகவே அமைந்துள்ளது நமது கங்கை நகர். இருபத்தி நாலு மணி நேரமும் பேருந்து வசதியும் இருக்குங்க. உங்கள் குழந்தை செல்வங்கள் கல்வி கத்துக்கிறதுக்கு நிறைய ஸ்கூல்கள், காலேஜுகள், பாலிடெக்னிக்கல் போன்றவை பக்கத்திலேயே இருக்குங்க. எடுத்துக்காட்டா வல்லபா வித்யாலயா, எம்ஏவிஎம், லதா மாதவன் காலேஜ் எல்லாமே பக்கத்துல தாங்க. இந்த இடத்த எந்த புரோக்கர் கமிஷனும் இல்லைங்க. நேரடி விற்பனைக்கு மட்டும்தான் இருக்குங்க. நீங்க மனையை பார்வையிட நாங்களே வாகன வசதியும் செய்து தரோங்க. இந்த இடத்திற்கு குறைந்த வட்டியில் நாங்களே loan வசதியும் செய்து தரோங்க. உங்களோட சிபில் ஸ்கோர் வெறும் அறுநூறு முதல் அறுநூத்தி ஐம்பது இருந்தா மட்டும் போதுங்க. இன்னும் ஏன் வெயிட் பண்றீங்க? ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு இப்பவே டயல் பண்ணி உங்க பிளாட்டை புக் செஞ்சுக்கோங்க. மேலும் இது போன்ற நேரடி விற்பனை பிளாட்டுகளை பார்க்க எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப்பும் பண்ணுங்க. இதுவரை எங்களுக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் மனமார நன்றியை தெரிவிச்சுக்கிறோங்க.